முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. திரும்பவும் எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய ஹெல்த்துக்காக கண்டினியூஸாக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதோட விளைவு வந்து கண்டிப்பாக கூடி சீக்கிரம் அது பலன் தெரிய போகுது. சீக்கிரமான வீடியோவில் அப்பியர் ஆகும் போகிறேன். சரி, இப்போ இந்த வீடியோ என்ன? இந்த வீடியோ வேல்மாறலோட NONSTOP miracle video தான் இது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 35 மிராக்கிள் கிட்ட நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஆடியோவாக இருக்கும், இமேஜாக இருக்கும், சில வீடியோஸ் இருக்குது, கமெண்ட்ஸ்லேருந்து வந்தது. இது மாதிரி எனக்கு வந்து கிட்டத்தட்ட என்னோடய வாட்ஸ்அப்பில் மட்டும் இது வரைக்கும் ஒரு 70-80 மிராக்கிள் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வீடியோவாக நான் போட்டேன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும், உங்களோட டைமும் வேஸ்ட் ஆகும். அதனால் நான் கிளப் பண்ணி கிளப் பண்ணி பார்ட் 1 பார்ட் 2 இது மாதிரி போட்டுட்ருக்கேன். இதில் வந்து நான் வேகமாக மிராக்கிள் சொல்லிட்டே போகிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. சில மிராக்கிளெல்லாம் வந்தீங்கன்னா அப்படியே அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய மிக்ஸ் பண்ணி தான் அதில் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பெரிய பெரிய ஸ்டோரி மட்டும் தான் செப்பரேட் வீடியோவாக போட போகிறேன். இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. கண்டிப்பாக இந்த 30-35 மிராக்கிளில் உங்களுக்கு ஒன்று கூடவா பிடிக்காமல் போயிடும். ஸோ ஒரு லைக் போட்டுக்கோங்க நம்மளோட வேல்மாறலுக்காக. எங்கப்பா இவன் இத்தனை நாள் எங்கப்பா இருந்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயந்தான் வேல்மாறல். என்ன இது, வேல்மாறலை வந்து முழுமையாக நம்பி பாராயணம் பண்ணாலே இல்லை அது கேட்டாலோ வந்து இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னா ஏன் இவ்வளோ நாள் வேல்மாறல் நம்ம படிக்காமல் விட்டோம் அப்படின்னு படிக்கிற எல்லாருக்கும் வர்ற ஒரு கேள்வி இது. ஸோ இப்போது இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது வீடியோவோட முடிவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து boost is the secret of my energy மாதிரி வேல்மாறல் தான் என்னோடய சூப்பர் பவர், வேல்மாறல் தான் என்னோடய பவர் ஹவுஸ், என்னோடய எனர்ஜி அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பாருங்கள், நல்லா எல்லா மிராக்கிளும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? ஆரம்பத்துலேருந்தே காட்டுற இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா சகோதரி வீட்டில் ஒரு பட்டாம்பூச்சி 3 நாள் அவங்க வீட்டை விட்டு வெளியவே போகல. இந்த டோர் விண்டோ திறந்து வச்சாலும் வெளியவே போக மாட்டேங்குது, சுற்றி சுற்றி வருது. 3 நாள் அவங்க வீட்லேயே தான் இருக்குது. வந்து எங்கே சுற்றினாலும் வந்து இந்த மயிலிறகு மேலே உட்காந்துக்குது. இது வந்து அவங்க வீட்டில் எப்போயுமே பார்க்காத ஒரு நிகழ்ச்சி. நமக்கே தெரியும், பட்டாம்பூச்சி வந்ததுனாலே அது சித்தர்களின் வருகை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த சுவற்றில் பார்க்குற அந்த மயில் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு மார்க் பண்ணி எடிட் பண்ணி இமேஜ் போடுற டைம் இல்லைங்க, சாரி. ஆனால் அந்த சுவற்றில் உங்களுக்கு ஈஸியாக அந்த மயிலும் மயில் தொகையும் அழகாக உங்களுக்கு தெரியும். அடுத்தது கமெண்ட்லேருந்து வந்தது நம்மளோட பாராயணம் வீடியோ சம்மந்தப்பட்டது. இந்த பாராயணம் வீடியோ நான் வச்சு நிறைய மிராக்கள் நடந்துகிட்ருக்கு. அது இன்னும் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு 4-5 மிராக்கள் கூட எனக்கு ரிசீவ் ஆச்சு. இது வந்து சகோதரி நம்மளோட பாராயணம் வீடியோ வச்சு கூடவே பாராயணம் பண்ணும்போது ஒரு நாள் வீட்டுக்குள்ளே மயில் வர மாதிரி உணர்ந்திருக்காங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை அவங்க உணர்ந்தாங்களே தவிர அங்கே ஆக்சுவலாக மயில் எதுவும் வரல. அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து திரும்பியும் பாராயணம் வீடியோ கூட சேர்ந்து அவங்க பாராயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க தோணியிருக்கு, போன வாரம் செவ்வாய்க்கிழமை தோணுன மாதிரியே நமக்கும் இந்த வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டுக்குள்ளே மயில் வர மாதிரி தோணுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பாராயணம் பண்ணியிருக்காங்க. பாராயணம் முடியும் போது அவங்க பொண்ணு வந்து, அம்மா போன வாரம் மயில் உள்ள வர மாதிரி இருக்குன்னு சொன்னேன்லம்மா, இப்போ பாரு மயில் நிஜமாவே வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போய் பார்த்தா அவங்க வீட்டிலோட மாடியில் மயில் வந்து உக்காந்துருக்கு. அடுத்தது சகோதரியோட பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. அது எங்கள் வெளிச்சம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வெளிச்சம் வெளிச்சம் மாதிரி இல்லைங்க, ஒரு வேல் மாதிரி இருக்குது. முருகர் ஃபோட்டோ கிட்ட பாருங்கள், கத்தி மாதிரி ஷார்ப்பான எட்ஜோட ஒரு சூரிய வெளிச்சம் வந்து அப்படியே ஷார்ப்பாக விழுந்திருக்கு. அது பார்க்க வேல் மாதிரியே இருக்குது. ஒரு கூரான ஆயுதம் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அவங்க வீட்டில் வந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது அதிசயமாக, அதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒன்றுமே புரியாது. அப்படி ஒரு விஷயம் தாங்க இது. வேல் மேலே வச்சுருந்த பூவிலிருந்து, இந்த சம்பங்கி பூன்னு சொல்லுவாங்களா, அதுலேருந்து ஒரு இதழ் மட்டும் பறந்து வந்து திருநீர் விபூதி மேலே குத்திட்டு வேல் மாதிரியே நின்றுருந்துருக்குங்க. அதுதான் இப்போ ஃபோட்டோவில் பார்க்குறீங்க. இந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக அந்த டைமிங்கில் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை நம்பணும். ரொம்ப நம்ம எந்த கேள்வியும் கேட்காம அதை என்ஜாய் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. அந்த பூ எப்படி வந்து செங்குத்தாக நிற்கிது பாருங்கள். அடுத்தது உள்ளங்கை நெல்லிக்கனிங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த காமாட்சி விளக்கில் அழகாக வேல் உருவம் வந்து விழுந்திருக்கு. இதில் நமக்கு எந்த விதமான கேள்விக்குமே இடமில்லை. அடுத்தது விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு மயிலோட உருவம் அழகாக வந்து விழுந்திருக்கு. இது லாங் ஷாட்டில் பார்க்கும்போது மயில் ஒரு உருவம் அந்த கருப்பாக இருக்க மாதிரி, தோகை வந்து அந்த தீபத்தோட சுடர் மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அடுத்தது நம்ம சகோதரியோட அக்கா வீட்டில் நடந்த ஒரு விஷயம். அவங்க வந்து முருகர்கிட்ட, முருகா நீ என் கூட இருக்கியா இல்லையா, இருக்கிற எனக்கு உணர்த்தவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி ரொம்ப உருகி அவங்க வேண்டியிருக்காங்க. வேண்டி முடித்து அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, நீ எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உருக்கமாக வேண்டியிருக்காங்க. அப்போ தான் அவங்க வேண்டி முடிக்கும் போது அவங்க பையன் ஒரு நோட் புக்கில் வேல் வரைஞ்சிட்டு, அம்மா இங்கே பாரு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இதுக்கு தாங்க டைமிங். அந்த டைமிங் எப்போவுமே நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில சமயம் நமக்கு கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி தீப சுடர் வருங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இது ஒன்று. இங்கே பாருங்கள், ஒரு வேல் மாதிரி, ஒரு அகன்று ஒரு அரசு இலை மாதிரி இருக்குது, ஒரு வேல் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தீபம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இது பாருங்கள், நிஜமாகவே ஒரு கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு வேலோட அமைப்பு வந்திருக்கு. அடுத்தது உண்மையாக மிகப்பெரிய ஒரு அதிசயம் தாங்க. 3 நாள் வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு சகோதரி வேல்மாறல் படிச்சிருக்காங்க. அடுத்த நாள் 3வது நாள் வந்து கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாங்க. அப்போது அவங்களோட ஹஸ்பண்டோட வாய்ஸில் வந்து ஏ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு murugan எழுப்பியிருக்காரு. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டு தான் இருந்திருக்காரு. இந்த மாதிரி விஷயம் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட ஒன்றில் பார்த்தோம். லேட் ஆச்சு அப்படின்னா நமக்கு ரிமைண்ட் பண்ணுறது, இருமல் சவுண்ட் வருது. எனக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து எந்திரிச்சு பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் மந்திரம் சொல்கிற சவுண்டே என் ஹஸ்பண்டுக்கு 45 நிமிஷம் நிற்காம கேட்டிருக்கு. அப்போ நான் தூங்கிட்டு இருந்திருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து முருகர் ஒரு நம்மளை எழுப்பி நீ எனக்கு இந்த பூஜை பண்ணணும் எந்திரி எந்திரி எழுப்புறாரு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அடுத்ததும் பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பராக தீபத்தில் பாருங்கள், ஒரு சேவலோட தலை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்படியே இது உயிரோட்டமாக ஒரு உயிருள்ள சேவலுக்கு சுற்றியும் ஒரு வெளிச்ச சுடர் இருந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. நிஜமாவே இது பார்த்தோன்னா நான் அரண்டே போயிட்டேன். அப்போ இதை பாருங்கள், இது வந்து நிஜமாவே அந்த சேவலில் கொண்டை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சேவல் கொண்டை வந்து உயிரோட்டமாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. நிஜமாக இதெல்லாம் நம்பவே முடியல எனக்கெல்லாம், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் இது வந்து பார்த்துட்டு. அடுத்தது நம்ம சகோதரி velmaaral பாராயணம் பண்ணும்போது பூஜை ரூமை வந்து யாரோ ஒருத்தங்க கிராஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து 3 நாட்கள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. இது மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து நிறையா பார்த்துருக்கோம். கண்டிப்பாக சாட்சாத் அது முருகனே தான், அவங்க அம்மாவும் அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், 2 சேவல் 2 பக்கம் நிற்கிறது நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன், மார்க்கே பண்ண வேண்டியதில்லை. இந்த ஃபோட்டோவில் ஆக்சுவலி என்னென்னா, நீங்கள் பாஸ் பண்ணிட்டு பொறுமையாக ஜூம் பண்ணியோ ஸ்க்ரீன்ஷாட்டோ நீங்கள் எடுத்து ஜூம் பண்ணி நல்லா பிரைட்னஸ் வச்சுட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் எல்லாமே அதை ஆக்சுவலாக அந்த சுவாமிக்கு பக்கத்தில் இருக்கிறது தெரிஞ்சது ஒரு வெளிச்சம் தான். வித்தியாசமான முறையில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் சகோதரி அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துருக்காங்க. அது ஜூம் பண்ணும்போது ஓவராலாக மேலால் பார்க்கும்போது வேல் மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து வேல், மயில், சேவல் எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுங்க. ஒன்று ஒன்றும் எனக்கு வந்து தனியாக எடுத்து எடிட் பண்ணி காட்டுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. நீங்கள் வேணால் கண்டிப்பாக தேடி பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்தது கமெண்ட்லேருந்து, அக்கா நீங்கள் சொன்னதை கேட்டு velmaaral படித்தேங்க்கா, ஃபஸ்ட்டு டேவே எனக்கு வர வேண்டிய 12,000 ருபீஸ் வந்து எதிர்பார்க்காம சடனாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் சொல்கிறாங்க, அவங்க பேரும் <clears throat> Anitha. அவங்க velmaaral பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க ஒரு பர்டிகுலராக ஒரு சொந்தக்காரங்கிட்டேருந்து நடுவுலேருந்தே கால் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. வித்தியாசமான ஒரு செக் தான் வச்சுருக்காங்க. ஆனால் நிஜமாவே velmaaral பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க நினச்சா அவங்க அந்த சொந்தக்காரங்கிட்டேருந்து அவங்களுக்கு கால் வந்திருக்கு. இந்த ஃபோட்டோவில் அந்த நடுவில் இருக்கிற கப்பு மாதிரி ஒரு அந்த கிண்ணத்துக்கு சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் நல்லா அண்ணாந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக தண்ணி கப்பு தான், அதிலிருந்து தண்ணி எடுத்து இப்போ அண்ணாந்து குடித்தா சேவல் குடித்தா எப்படி இருக்கும், அந்த உருவம் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது சகோதரியோட கணவருக்கு கையில் அடிபட்டிருக்கு. அப்போ மணிக்கட்டு அந்த விரலும் மணிக்கட்டும் சரியாக வேலை செய்யாதுன்னு டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சகோதரி நம்பிக்கையோட velmaaral படிச்சிருக்காங்க. velmaaral படித்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கு அது வந்து பரிபூர்ணமாக சரியாயிடுச்சு அப்படின்ட்டு எழுதி எல்லாம் murugan செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த தீபத்துக்குள்ளே கத்தி மாதிரி சொருகின மாதிரி ஒரு வேல் உங்களுக்கு தெரியுதா? ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன், மார்க்கே பண்ண வேண்டியதில்லை. இதை பார்த்தனோ நான் ஆடி போயிட்டேன். என்னங்க இது, ஒரு இரும்பில் வந்து ஒரு மெட்டலில் ஒரு வேல் பண்ணி கொண்டு போய் அப்படியே தீபத்து நடுவில் செறி வச்சு அப்படி இருக்கும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக ஒரு வேல் வந்து வந்திருக்கு.
அடுத்தது பொதுவான ஒரு கமெண்ட், ஆனால் ரொம்ப முக்கியமான கமெண்ட்டுங்க. வேல்மாறலை வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு படித்ததுனால ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் நிறைய ஆன்மீக அனுபவங்கள், மெய்சிலிருக்க வைக்கும் அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. இதை நான் நேரடியாக என்னோடய குடும்ப உறுப்பினர் மூலம் நேரடியாக பார்த்திருக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க அசைவ உணவை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் எப்போவுமே அவங்க அசைவம் சாப்பிடாம சைவத்துக்கு மாறிட்டாங்க. இது இறுதியாக ஒரு முருக அடியவரோட சூட்சும தொடர்பு அவருக்கு கிடச்சிது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக பயணத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இது வந்து நம்ம எல்லாருமே கண்கூட பார்க்குறோம். நம்ம ஆரம்பித்தது என்னவோ வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பொறியிலேருந்து ஆரம்பித்தோம். ஆனால் நம்ம அதோடு நிறுத்தலையே. thiruppugazh பற்றி, பஞ்சாமிர்த மன்னம் பற்றி, சண்முக kavasam பற்றி, பாம்பன் சுவாமிகள் பற்றி எல்லாம் நிறையா வந்து தெரிய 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 இன்னும் நிறைய மிராக்கள், நிறைய முடிச்சுகள் அவிழ்ந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ண வேண்டிய அந்த ரோடு நமக்கு கிளியராக தெரியுது. நம்மளோட ஆன்மீக பயணம் வந்து இன்னும் மெச்சூர் ஆகிட்டே போகிறது. நம்ம எல்லாமே ஒரே சமயத்தில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட்டு வேல்மாறல் அப்படிங்கிற பொறி தான் நமக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டுச்சு. ஆனால் நம்ம ட்ராவல் பண்ணுற பாத் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக அகண்டு ரொம்ப வெளிச்சமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க. அடுத்து இப்போது குட்டி குட்டியாக ஒரு 3-4 ஸ்டோரி சொல்ல போகிறேங்க. பேக்ரவுண்டில் இந்த இமேஜ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதில் எவ்வளோ அழகாக இது கோழின்னு சொல்லலாம், குட்டி மயில்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இமேஜ் எல்லாம் நான் பேக்ரவுண்டில் போடுறேன். ஸோ அதையும் பார்த்துட்டு நீங்கள் கதையும் கேட்டுக்கோங்க. ஓகே, இப்போது இந்த சகோதரியோக்கு நடந்த அந்த சம்பவம் சொல்கிறேன். இப்போது என் ஹஸ்பண்டுக்கு வந்து கழுத்தில் ஒரு கட்டி வந்து நான் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை அப்படிங்கிறது ஒரே நாளில் உட்காந்து 1008 தடவை சொல்லி அது எப்படி கரைஞ்சது, 6 நாளில் வந்து கம்ப்ளீட்டாக போச்சு அப்படிங்கிற இது வந்து என்னோடய murugan அதிசயங்கள் வீடியோவில் சொல்லியிருப்பேன் மே மந்தில். அது பார்த்துட்டு சகோதரி இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆயிருக்கு, அவங்க கழுத்தில் வந்து நிறைய மரு வந்திருக்கு. மரு வந்து வீங்கி ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாக ஆயிடுச்சு அவங்களுக்கு. டாக்டர்கிட்ட போனால் இது லேசர் சர்ஜரி பண்ணி எடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கே தெரியும் லேசர் சர்ஜரி அப்படின்னாலே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுக்கான செலவு பண்ணுறதுக்கு சகோதரி வந்து யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து இவங்களுக்கு இது ஞாபகம் வந்திருக்கு. அப்போ அவங்க குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் 11 தடவை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நான் கூட 1008 தடவை சொன்னேன். அதுக்கப்புறம் டெய்லியும் 48 நாள் பாராயணம் முடிய வரைக்கும் நான் டெய்லியும் 108 தடவையும் அதை நான் சொன்னேன். சகோதரி ஒரே ஒரு நாள் 11 தடவை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மருகு இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போயிடுச்சு. அது டாக்டருக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க எவ்வளோ தடவை சொன்னாங்க முக்கியதில்லை, எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சாங்க, அதே மாதிரி என்ன டைமிங்கில் வந்து டாக்டர் வந்து இது சரி பண்ணவே முடியாது அப்படின்னா உடனே நம்ம டாக்டர் சொன்ன பேச்சு தான் கேட்போம். ஆனால் அவங்க பாருங்கள் ஆல்டர்னேட்டாக சார் செகண்ட் கால் எடுத்திருக்காங்க. இந்த முடிவு எடுத்து அவங்க ஒரே ஒரு தடவை படித்ததுக்கு, முருகனை நம்பினதுக்கு அவர் அங்கே பதில் சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்த ஃபோட்டோ ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இதில் வந்து இந்த தீப சுடர் எவ்வளோ அழகாக வேல் மாதிரி அப்படியே கிராஃபிக்ஸ் மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். ஓகே, இப்போது அடுத்த கதைக்கு போகலாம். அடுத்த கதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முருகருக்கு வந்து சில பேர் செக் வைப்பாங்க. ஆனால் நம்ம சகோதரி கொஞ்சம் வித்தியாசமாக செக் வைப்பாங்க அடிக்கடி. அதில் ஒன்று என்னென்னா, இவங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க இவங்க. அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு கொஞ்ச நாளில் Real Sai Miracles வந்து வர வீடியோ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது 100 லைக்ஸ் கரெக்டாக ஆல்ரெடி அதில் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் வச்சுருக்காங்க. முருகர் வந்து என்னம்மா இப்படியெல்லாமா செக் வைப்ப அப்படின்னு நினச்சிருப்பாரு. ஆனால் அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்காருங்க. அதுலேருந்து கொஞ்ச நாள்லேயே வந்து கரெக்டாக அவங்க ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு போகும்போது ஆல்ரெடி கரெக்டாக 100 லைக்ஸில் இருந்திருக்கு. சகோதரிக்கு ஒரே குஷியாயிடுச்சு. நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் முருகர் வந்து எவ்வளோ செல்லமாக நம்மளால் பார்த்துக்கிறாரு. சில சமயம் உணர்வுபூர்வமாக கும்பிடுறோம், சில சமயம் கண்ணீர் விட்டு கதறோம், அதுக்கும் பதில் சொல்கிறாரு. சில சமயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செக் வைக்கிறோம், அதுக்கும் பதில் சொல்கிறாரு. உண்மையாக ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுங்க, நம்மளோட தலைவன் நம்ம தலைவன் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு சிரிப்பாக சுவாரஸ்யமாக இருந்தது. அப்படியே இந்த ஃபோட்டோவை பாருங்கள். அந்த ஒரு வேல் நிற்கிது, 2 வேல் வச்சுருக்காங்க நின்றுட்டுருக்கு. மூணாவதாக ஒரு வேலும் பளிச்சுன்னு நிற்கிது. அது என்னால் தீபம் சொல்கிறது தான், நான் தான் கொஞ்சம் பில்டப் கொடுக்குறேன். ஆனால் நிஜமாகவே நான் பில்டப் கொடுக்கறதுக்கு ஒரு துளி கூட குறைவில்லாமல் எப்படி அழகாக வந்து 3 வேல் நிற்கிற மாதிரி நிற்கிது பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து பல வைரங்களுக்கு நடுவில் ஒரு வைடூரியத்தை வச்சா எப்படி இருக்கும்? இது என்ன வித்தியாசமாக சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி இவ்வளோ நேரம் வந்து velmaaral பார்த்தோம். இதுக்கப்புறமும் இன்னும் velmaaral அதிசயங்கள் நிற்கலை, இன்னும் இருக்குது. அதுக்கு நடுவில் ஒரு பஞ்சாமிர்த வண்ணம் அதிசயத்தை நம்ம இங்கே பார்க்க வேண்டிய இதில் இருக்கோம். ஏன்னா இது வந்து இதில் கண்டிப்பாக இதில் போடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் உடனே நான் போட்டேன். இப்போது என்ன கதை அப்படின்னா, சிஸ்டர் வந்து இவங்க பஞ்சாமிர்த வண்ணம் நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்ததுலேருந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ ஒரு நாள் பஞ்சாமிர்த வண்ணம் பாட்டு இவங்க போட்டு விட்டுட்டு வேண்டியிருக்காங்க வீட்டில். என்னென்னா, முருகா எனக்கு இந்த ரோஸ் வச்சுருக்கேன்ல வேல் மேலே, அந்த வேல் மேலே இருக்க ரோஸ் வந்து கீழே எலுமிச்சை மரத்து மேலே விழுகணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மொமெண்ட்லேயும் உடனே நடக்காத இல்லைங்களா, விட்டாச்சு. இவங்க காலையில் velmaaral எல்லாமே படிச்சுட்டு அவங்க புள்ள ஸ்கூலுக்கும் போயிட்டாங்க. இவங்க மத்தியானமாக கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது பார்த்தா அங்கே வந்து முருகர், என்னம்மா நீ வீட்டில் தானே கேட்ட, உனக்கு நான் கோயிலையே தரேன்னு சொல்லிட்டு இவங்க கண்ணு முன்னாடி முருகர் மேலே இருக்கிற பூ வந்து கீழே விழுந்திருக்கு. இவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சு. ஹாப்பியாக வீட்டுக்கு போயிருக்காங்க. போய் பார்த்தா வீட்டில் இருக்கிற முருகரும் அதே டைமில் போட்டாரா என்னன்னு தெரில, கரெக்டாக இவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த டைமில் தான் அவங்க காலையில் வேணும் மாதிரியே பூ வந்து விழுந்திருக்கு, வேலிருந்து வந்து கீழே விழுந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு. இப்போது அதே சகோதரிக்கு கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணியிருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பஞ்சாமிர்தம் வண்ணம் பாட்டு போட்டு விட்டுருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இவங்க பஞ்சாமிர்தம் வண்ணம் பாட்டு போட்டோன்னே நமக்கு தெரியும், அந்த பாட்டு ஒலிக்கும் இடங்களெல்லாம் முருகப்பெருமான் வருவார் என்பது நம்பிக்கை. அது நம்ம 1918வது வருஷம் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை வச்சுன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போது அந்த கோயிலில் பாருங்கள், அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த கோயில் விளக்கு பஞ்சாமிர்தம் வண்ணம் பாட்டு போட்ட உடனே எப்படி நடனம் ஆடுதுன்னு பாருங்கள். இது சாட்சாத் நம்ம முருகனே தான். பஞ்சாமிர்தம் வண்ணம் பாட்டுக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் ஆடின நடனம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவ்வளோ நேரம் ஆடாமல் இருந்த விளக்கு அப்போ மட்டும் திடீர்னு ஏன் ஆடணும், நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த தீபத்தில் பாருங்கள், ஒரு பறவை மாதிரி ஒரு உருவம் வந்து தெரியுது. அது மயிலா கோழியா அப்படின்னு நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம சகோதரி வீட்டில் சப்பாத்தியில் மயில் வரும். இங்கே பார்க்கும்போது பாருங்கள், தோசையில் அவங்களுக்கு மயில் வரும். எப்படி வேணால் அவங்களுக்கு நினச்ச போதெல்லாம் மயில் வரும். இதில் பாருங்கள், ஊதுபத்தி விழுகும். ஆனால் இப்படி இப்படி பர்ஃபெக்டாக அந்த மயிலோட தலை, கண், கழுத்து, தோகை, கால் எப்படிங்க இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து ஊதுபத்தி விழுகுது. இதில் பாருங்கள், தீபத்துக்குள்ளே மயில் தோகையோடு அப்படியே ஒரு கிளையில் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழகாக உட்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஆனந்தமாக இருக்குல்ல. ஒரு பார்த்து நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணிக்கணும், அப்படியே அது என்ன சொல்கிறது, அந்த காட்சியை பார்த்து அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு தோணுது. இது வந்து பாருங்கள், தீப சுடரில் மயில். கிட்டத்தட்ட ஒரு 35-40 மிராக்கள் இப்போ பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி velmaaral மற்றும் நம்மளுடைய முருகப்பெருமான் மேலே இருக்கிற நம்பிக்கை துளியோடு குறையாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.